வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து அமெரிக்கன் ரெட் ரெட் பால்மர் என்ன இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பழம். என்ன பழத்திற்கு பார்த்துருக்கேன், இதுதான் பழம். அதாவது ரெட்டு கலந்த மஞ்சளில் வரும், ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இது வந்து அமெரிக்காவில் உள்ள ஸ்டேட்டில் சவுத் ஃப்ளோரிடாவில் ஃப்ளோரிடாவில் உள்ள சவுத் ஃப்ளோரிடாவில் தான் இது நிறையா விளைவிக்கிறாங்க. அங்கே மட்டும்தான் இந்த மாமரம் உண்டு. இது நம்மகிட்ட வந்த செடியில் என்ன காய் போட்டிருக்கு பார்த்துடுங்க. காய் போட்டு இது பழுத்தாச்சு பழுத்தாச்சு. இந்த டேஸ்ட்டும் நான் போடுவேன் அடுத்த வீடியோவில், இந்த டேஸ்ட்டும் நம்ம சொல்லுவேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக உள்ளது, பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக உள்ளது. மாடி தோட்டத்துலேயும் நம்ம வைக்கலாம், அப்படி உள்ளதான். நான் எனக்கு நம்ம பாட்டில் வச்சது காய்ச்சிட்டு. பொதுவாக எந்த மரமுமே பாட்டில் வச்சா உடனே காய்க்கும், ஏன்னா குயிக்காக வேர் மெச்சூர் ஆகும், காய்க்கும். ஆனால் இதை கிரவுண்டில் வச்சா இது நல்ல பெரிய மரமாக தான் வரும். பெரிய மரமாக வந்து நல் நிறைய காய்க்கும், அதிக எண்ணிக்கையில் காய்க்கிற ஒரு மரமும் கூட. ஸோ இந்த மாதிரி சின்ன செடி பெரிய பிளான்ட்டு எல்லாம் வேணும்னா இந்த இது போக எக்ஸோட்டிக் மேங்கோ நிறைய வெரைட்டிஸ் நம்மகிட்ட ஒரு முந்நூறு வெரைட்டிஸ்க்கு மேலே இருக்குது, எல்லாமே வெளிநாட்டு ரகங்கள். ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கி வைக்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவில் உள்ள மூணு வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.